அந்த இடம் சூப்பராக இருந்துச்சு மாப்பிள்ள. அவன்கிட்ட ஃபோன் பேசிட்டு போயிட்டேனே.
திரும்ப போவோம்.
வேற லெவல், வேற லெவல். அங்கிட்ட பார்த்தா வந்துட்டு எல்லாம் நைஜீரியன்காரங்க இருக்காங்க. இங்கிட்ட உள்ள பில்டிங் எல்லாம் வந்துட்டு யூரோப்பியன்ஸ் மாதிரி இருக்கு.
இது டூரிஸ்ட் மட்டும் தான் வருவாங்க, காசுக்காரங்க மட்டும் தான் இந்த ஏரியாவுக்கு நிற்பாங்க.
ஓ, இது பணக்கார ஏரியா அப்போ.
அதான்
சரி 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 சரி.
இந்த வீடெல்லாம் எத்தனையோ கோடிக்கணக்கில் போகும், சின்ன இடம்.
இங்கிட்டு தான் வந்துட்டு நைஜீரியன்காரங்க எவனும் இல்லாமல் வந்துட்டு ஃபாரின்காரங்களும் வெள்ளைக்காரங்களும் தர்றாங்க. சரி, ஓகே. ஸ்லோவாக போங்க, ஸ்லோ. வேற லெவல், வேற லெவல். இதெல்லாம் பணக்கார ஆட்கள் இருக்கிற ஏரியா. சிறப்பு, தரமான சம்பவம், வேற லெவல். இந்த பணமெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இங்கே வந்தாங்க. எங்கே திரும்பினாலும் அழகழகா பில்டிங் இந்த பக்கம் இருக்கு. இப்போ தான் மாப்பிள்ள பாரிஸ்க்கு வந்த ஃபீலிங்கே வரும். அங்கே கூட்டு போனியே, ஏன்டா அங்கே போனோம் இருந்துச்சு. சத்தியமா எங்கடா வந்துட்டு நம்ம பாண்டிச்சேரிக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டானே மாப்பிள்ள அப்படின்னு நினச்சேன். இங்கே வந்தோன்னா ஃபீல் கிரியேட் ஆகுது.
இந்த கடைக்குள்ள ஒரு சாமான விலையை போய் பாருங்க, இன்னும் செம்மையா இருக்கு.
இங்கே இங்கே இங்கிட்டு இங்கிட்டு போகும்.
வீல் இன்னும் செம்மையா இருக்கு. இந்த கடைக்குள்ள போய் சாமான் பார்த்தீங்கன்னா மணிக்கூட 5000 யூரோ வரும் ஒரு மணி.
எவ்வளோ மாப்பிள்ள வேலை? ஆத்தாடி, 5000 ஈரம் சம்பாதிக்கிறதுக்குள்ள என்ன சொல்றது? நான் ஏஜென்ட்டை கட்டி வந்த காசா இருக்கும். அதை பற்றி கதைக்காதீங்க. ஆண்டவா ஆண்டவா.
ஒரு ஹேண்ட்பேக்
இதுதான் மாப்பிள்ள பாரிஸ். இப்படி இடங்களை பார்க்கறது தான் பாரிஸ் பார்.
கூட்டிட்டு போய் காட்டுறோம்.
ஏன்னா மாப்பிள்ள கடைக்கெல்லாம் கூட்டு போயிடாத மாப்பிள்ள, அவ்வளோலாம் காசு இல்லை மாப்பிள்ள. இல்லை இல்லை, அங்கிட்டு கூடி வந்து அப்படி வந்தோம். இது இப்படி கூடி போயிட்டு அப்படி போயிட்டோம். தலையில மரம் மரங்கள் இல்லாமல் இருந்தால் இன்னும் வடிவா தெரியும். சூப்பர் சூப்பர், வேற லெவல், வேற லெவல். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜகுல திலக அப்படின்ற மாதிரி வேட்டையபுரம் அரண்மனை மாதிரி இருக்கு. ஆறு காலையிலேருந்து இங்கிட்டலாம் வந்திருக்கலாம்.
ஓடிட்டோம்ல.
என்ன மாதிரி முட்டுறாங்க.
சுத்திக்கிட்டு இருக்கோம். டயர்டானாலும் பரவாயில்ல, வச்சு செய்கிறோம் எல்லாத்தையும்.
ஒரு நாள் தான் எனக்கு டைம்.
மாப்பிள்ளைக்கு ஒரு நாள் தான் லீவு. மாப்பிள்ளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல ஸ்கூட்டியில் கூட்டிட்டு.